ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இயேசுவே என்ற இரட்சகர் என்ற இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கிறது என்று சொல்லி கேள்விப்பட்டு கர்த்தரை துதிக்கிறோம். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கனம் பண்ணுவாராக. இன்றைக்கு வேதத்திலிருந்து ஒரு பகுதியை நாம் தியானித்து ஆசீர்வதிக்கப்படுவோம். சங்கீதம் முப்பத்தி மூன்றாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்று வேதாகமம் நமக்கு கூறுகிறது. கர்த்தருடைய நாமம் மகிமை உண்டாகட்டும். ஆண்டவராகிய தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் அப்படியே நிறைவேறும், அது மாற்றமே வராது. பாருங்க, ஆண்டவருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். வேதாகமத்தில் தேவனாகிய கர்த்தர் அந்த வார்த்தைகளை அப்படியே நிறைவேற்றுகிறதை பார்க்கிறோம். காரணம், இந்த வானமும் பூமியும் இல்லாமல் இருந்தது, கர்த்தர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி அப்படியே உண்டு பண்றார். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்தில் நீங்க வாசித்து பார்த்தால் வானம் உண்டாக கடவது அப்படின்னு சொல்றாரு. வானம் உண்டாகுது. இன்றைக்கு நம்ம பார்க்கிறதான இந்த வானம் தேவனுடைய வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டது. நாம் பார்க்கிறதான அந்த பூமி தேவனுடைய வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டது. ஹல்லேலூயா. அவர் அவ்வளவு வல்லமையுள்ள தெய்வம். இன்றைக்கு காண்கிற மரம், செடி, கொடிகள் எல்லாம் தேவனுடைய ஒரு வார்த்தையினால அப்படியே உண்டாயிற்று பாருங்க. அப்ப நாம் ஆராதிக்கிற தேவன் எவ்வளவு வல்லமை உள்ளவர் என்பதை நீங்கள் அறிய வேண்டும். ஆமென். நாம் பார்க்கிற சூரியன் காலையில உதித்து வருகிறது சூரியன் பாருங்க. அந்த சூரியன் எவ்வளவு பிரம்மாண்டமாய் உலகத்தையே வெளிச்சமாக்குறது. எவ்வளவு எவ்வளவு பிரகாசமாய் அது இருக்கிறது யோசித்து பாருங்க. இதெல்லாம் தேவன் ஒரு வார்த்தையினாலே உண்டாக்கி இருக்கிறார். ஒரே வார்த்தையினாலே உண்டாக்கி இருக்கிறார். சமுத்திரத்தை பாருங்க, எல்லாவற்றையும் தேவனாகிய கர்த்தர் ஒரு வார்த்தையினாலே உண்டாக்கி இருக்கிறார். ஆமேன். ஆயிரம் ஆயிரமாய் காடுகளிலே நடமாடிக்கொண்டிருக்கிற மிருக ஜீவன்களை பாருங்க. இதெல்லாம் கர்த்தர் ஒரு வார்த்தையினாலே உண்டாக்கி இருக்கிறார். எவ்வளவு பெரிய வல்லமையுள்ள தெய்வம் நீங்கள் ஆராதிக்கிற தேவன். ஓ, கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையுண்டாகட்டும். ஆமேன். ஒருவேளை நீங்க இயேசுவை அறியாம இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கலாம். இயேசு யாருன்னு சொல்லி சரியா தெரியாம நீங்க இந்த வார்த்தையை கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கலாம். அருமை சகோதரா, ஆஃப் பண்ணிடாத, நீ கவனி. இந்த இயேசு உங்ககிட்ட பேச விரும்புகிற. உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். சகோதரி, உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். வார்த்தையை நீங்க கேட்டீங்களான்னா உங்க வாழ்க்கை நிச்சயமாய் மாறும். நீ தற்கொலை பண்ணிடாத, கவனமாயிரு. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் சோதரம். காரணம், நாங்கள் பிரசங்கிக்கிற இயேசு ஒரு வார்த்தையினால அவர் என்ன செய்கிறார் தெரியுமா? இவை எல்லாவற்றையும் உண்டு பண்ணியிருக்கிறார். அவ அவர் தேவன் எவ்வளவு பெரிய தேவன் யோசித்து பாருங்க, எவ்வளவு பெரிய தேவன். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஆமென். இயேசு கிறிஸ்து ஆமென் இந்த பூமியில் அவர் மனுஷ அவதாரம் எடுத்து வந்த வேளையில, ஏன் மனுஷ அவதாரம் எடுக்கணும்? மனுஷனை பாவத்திலிருந்து விடுதலை பெற முடியலை, ஒரு இருளுக்குள்ளாக இருக்கிறான், கட்டப்பட்ட லெவலில் இருக்கிறான். ஐயோ, விடுதலை இல்லாத ஒரு வாழ்வு. இன்றைக்கும் மனுஷன் ஏங்குகிற ஒரு சூழ்நிலையா என்ன தெரியுமா? யார் என்னை விடுதலை ஆக்குவா, யார் என்னை விடுதலை ஆக்குவா? அது பணக்காரங்கள்ல இருந்து ஏழைப்பட்ட ஜனம் வரையிலும் அந்த எண்ணம் இருக்கு உள்ளத்துல, ஐயோ யார் என்னை விடுதலை ஆக்குவா? சொல்லட்டா தேவ ஜனமே, உங்களை உருவாக்கின ஒரு தெய்வம் ஒருவர் உண்டு. நீங்க தேடுகிற நிம்மதியை இயேசுவால தான் தர முடியும். வேற எதுவுமே தர முடியாது. உலக ஆஸ்திகள் ஐஸ்வர்யம் தர முடியாது. ஆமென். பேர் புகழ் தர முடியாது. ஆஸ்திகள் ஐஸ்வர்யம் தர முடியாது. செல்வங்கள் இந்த நிம்மதியை தர முடியாது. உங்களை உருவாக்கின தேவன் அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர்தான் உங்களுக்கு நீங்க விரும்புகிற ஏங்குகிற அந்த விடுதலையை நன்மையை தர முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இருந்த நாட்களிலே மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்துல இந்த சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். என்ன பார்க்கிறோம் என்று சொன்னால், ஒரு பிசாசினால் பாதிக்கப்பட்ட ஒரு மனிதனை அங்கு வேதம் நமக்கு அறிமுகப்படுத்துகிறது. ஒரு பிசாசு ஒரு மனிதனிடத்துல மனுஷனிடத்துல இருந்து அவர் அந்த அந்த அசுத்த ஆவி அந்த மனுஷனை மனுஷியை பிடித்து அது வேதனைப்படுத்தும் போது எவ்வளவு வேதனை எவ்வளவு வேதனை உண்டாகும் என்று சொல்லி ஆமே நீங்க ஒருவேளை கண்டிருப்பீங்க சோதரம். ஆனா இங்கு வேதத்துல மார்க் ஐந்தாம் அதிகாரத்துல நீங்க வாசித்தா இந்த மனிதனின் மேல இருக்கிற பிசாசு ஆறாயிரம் பிசாசு. யோசித்து பாருங்க. அப்படி என்றால் இந்த மனிதனுடைய நிலைமை எவ்வளவு பரிதாபத்துக்குரிய நிலைமையாய் ஓடிக்கொண்டிருந்த இருந்திருப்பான். யோசித்து பாருங்க, எவ்வளவு பரிதாபம். ஆகினால தான் வேத வசனம் சொல்லுது, அதே மார்க்கு ஐ ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்துல, விலங்குகளினாலும் சங்கிலியினாலும் கட்டப்பட்டிருந்தும் சங்கிலிகளை முறித்து விலங்குகளை தகர்த்து போடுவான்.
அப்படின்னா அவன் அந்த மனுஷனை அடக்க முடியலை. இன்றைக்கு பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பார்த்தா அடக்க முடியலை, அடங்காத அடங்காத ஒரு நிலைமை. இன்னைக்கு வாலிப சமுதாயம் அடங்காத ஒரு சூழ்நிலை. தாய் தகப்பனுக்கு அடங்கி நடக்கிறதில்லை, பெரியவர்களுடைய பெரியவர்களை மதிக்கிறதில்லை. ஐயோ அவர்கள் பெரியவர்கள், தவறுதலா பேசக்கூடாது அவர் அவர்களிடத்துல, அந்த எண்ணம் கிடையாது. துணிகரமா துணிகரம் சோதர், அடங்காத ஒரு சூழ்நிலை. இந்த மனுஷன் அதுதான், விலங்குகளினாலும் சங்கிலியினாலும் கட்டி அவனை அடக்கணும், அவன் அகோர தன்மையா தன்னை காயப்படுத்துகிறான் என்று சொல்லி இவன் மீது பரிதாபம் கொண்டவங்க முடிஞ்ச அளவு செய்து பார்த்தாங்க. ஆனா யாருக்குமே அடங்கலை. வாலிப பிள்ளையே, வாலிப மகளே, வாலிப மகனே, யார் சொன்னாலும் நீ அடங்காத நடக்கிறியா? வேற யாருக்கும் பிரச்சனை இல்லைப்பா, வேற யாருக்கும் பிரச்சனை இல்லை, உனக்கு தான் பிரச்சனை, நீ தான் வேதனைப்பட போற. தாய் தகப்பன் உன்னை பெற்றெடுத்ததுனால ஒருவேளை சோதர முடிந்த அளவு சொல்லுவாங்க, அடுத்து விட்டுருவாங்க. சரி உன் விருப்பம் போல நட அப்படின்னு விட்டுருவாங்க. விருப்பம் போல நீ வாழ்ந்தால் கடைசி நீ ஐயோ எனக்கு வாழ்க்கை கசந்து விட்டது என்று சொல்லி புலம்பி நிற்க விரும்புறியா? இந்த செய்தியை கேட்கிற தேவ பிள்ளையே, உன்னோடு கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். இதான் உன் தருணம், உன் வாழ்க்கையை நீ மாற்றிக்கொள். ஒருவேளை நான் மாறணும் விரும்புகிறேன், என்னால் முடியலைன்னு சொல்லி நினைக்கிறியா? நான் பிரசங்கிக்கிற இயேசுவுக்கு இடம் கொடுவோம் இருதயத்தில். மகளே, இருதயத்தில் இடம் கொடு. கர்த்தர் நிச்சயமாய் உன் வாழ்க்கையை மாற்றுவார், நிச்சயமாய் மாற்றுவார். இந்த லேகியோன் என்ற பிசாசு ஆறாயிரம் பிசாசு. லேகியோன் என்றால் அது எண்களை குறிக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஆறாயிரம் பிசாசு, ஆறாயிரம் பிசாசு. யோசித்து பாருங்க. ஐயோ அவனுடைய நிலைமை பரிதாபமா இருந்தது. இன்னைக்கு இப்படிப்பட்ட பரிதாப நிலையில இன்றைக்கு வாலிப தம்பி தங்கச்சி பிள்ளையே, நீ வீட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறியா? உன் தாய் தகப்பனு குடும்பத்தாருக்கு பரிதாபமான நிலைமையில நீ ஓடு ஓடிக்கொண்டிருக்கிறியா? ஒருவேளை நீ இயேசுவை கேள்விப்பட்டும் அறிந்தும் நீ சர்ச்சைக்கு போகிறவங்களா இருக்கலாம். நீங்க அந்த சூழ்நிலையில பாதிக்கப்பட்டு இருக்கிறியா? ஒருவேளை இயேசுவை அறியாம உன் குடும்பம் ஒரு நரகத்தை போல நீ நடத்தப்படுகிற அனுபவமா நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறியா? இன்றைக்கு மனம் திரும்பு. இன்றைக்கு இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு உன்னை நேசிக்கிறார். இயேசு உன்னை விடுதலையாக்க விரும்புகிறார். இந்த மனுஷன் எவ்வளவு அகோர தன்மையா இருக்கிறான் என்பதை படைத்த தேவன் அறிந்தார். ஆகையினால இவன் ஒருவனை தேடி பல மைல் தூரம் தாண்டி இவனை தேடி வருகிறார். ஹல்லேலூயா! எவ்வளவு நல்ல ஆண்டவர்.
நீ எந்த இடத்துல இருந்தாலும் சரி, ஒருவேளை கிராமத்தில் வசித்தாலும் சரி, பட்டணத்தில் வசித்தாலும் சரி, தமிழ்நாட்டில் வசித்தாலும் சரி, இல்லை வெளி மாநில மாநிலங்களில் வசித்தாலும் சரி, வெளிநாடுகளிலே வசித்தாலும் சரி, கர்த்தர் உன்னை விடுதலையாக்க விரும்புகிறார். இன்றைக்கு உன்னை விடுதலையாக்க தேடி அருகாமையில் வந்து கொண்டிருக்கிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆமென், ஹல்லேலூயா. இந்த வீடியோவை நீ ஆஃப் பண்ணாத, கேளு. உன்னை விடுதலையாக்க விரும்புகிறார். உன்னோடு கூட கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். தம்பி தங்கச்சி உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். அருமையான சகோதரா சகோதரி உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் உங்களை விடுதலையாக்க விரும்புகிறார். அது எந்த பிசாசின் போராட்டமாக இருந்தாலும் சரி, கர்த்தர் விடுதலையாக்க விரும்புகிறார். கடைசி அந்த மனுஷனுக்கு ஆறாயிரம் பிசாசு பாருங்க, ஆறாயிரம் பிசாசு. எத்தனை பிசாசுகள் இருக்கட்டும். ஐயோ இவ்வளோ பிசாசு என் குடும்பத்தை நெருக்குது, ஐயோ இவ்வளோ பிசாசு என் மகளை வாட்டி வதைக்குது, ஐயோ இத்தனை பிசாசு குடியிருக்குன்னு நான் நினைக்கிறேன்னு சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறீங்களா? எத்தனை பிசாசு இருக்கட்டு, எத்தனை பிசாசு இருக்கட்டு, அவை எல்லாவற்றையும் நீக்கி விடுதலையாக்க வல்லமையுள்ள தெய்வம். இவன் ஆறாயிரம் பிசாசின் பிடியில சிக்கி தவித்து கொண்டிருக்கிறான். இயேசு செய்த காரியம் என்ன தெரியுமா? அவர் அவனை பார்த்து பார்த்து சொன்ன காரியம், அசுத்தாவியே இவனை விட்டு போ. அவ்வளோதான், அவ்வளோதான். அசுத்தாவியே இவனை விட்டு போ, அசுத்தாவியே இவனை விட்டு போ, அவ்வளோதான். ஆறாயிரம் பிசாசு பாருங்க. மனுஷர்கள் முடிந்த அளவு அடக்கி பார்த்தாங்க, என்னென்னமோ செஞ்சு அடக்கி பார்த்தாங்க, அடங்கல. அடங்காத்தது அடங்கும். இயேசு அவ்வளவு வல்லமை உள்ளவர். முடியாததை முடிய பண்ணுவார், கூடாதை கூட பண்ணுவார், உடைஞ்சதை சேர்க்க அவர் வல்லமையுள்ள தெய்வம். பிசாசின் சூழ்நிலையில பிசாசனுடைய அகோரத்தினால குடும்பம் உடைஞ்சிட்டா பயப்படாதீங்க. அந்த குடும்பத்தை மறுபடியும் கட்டி எழுப்ப இயேசு வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். இழந்ததை பிசாசின் மாந்திரிக கட்டுகளினாலே என் குழ என் நன்மைகள் என் சொத்துக்கள் எல்லாம் ஐயோ சிதறடிக்கப்பட்டது, என் ஆசைகளெல்லாம் போனது, ஒரு விடிவு உண்டா என்று சொல்லி நீங்க ஏங்கிக் கொண்டிருக்கலாம். இயேசுவின் நாமத்தினால இழந்ததை கர்த்தர் தருவார். அவர் இழந்ததை கர்த்தர் தருவார். யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டுலே பார்க்கிறோம். ஆமேன், ஹல்லேலூயா. அவர் சகலவற்றையும் செய்ய வல்லமை உள்ளவர். அவர் செய்ய நினைத்தது தடைபடாது. இன்றைக்கு இயேசு உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்ய வேண்டும் என்று நினைத்து உங்களை செய்யணுமா? இயேசு இடம் கொடுங்க. அவர் விரும்புகிறார், உங்களை விடுதலையாக்க விரும்புகிறார். இடம் கொடுத்தா இன்றைக்கே விடுதலையினால், இன்றைக்கே விடுதலையினால். கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். அந்த அருமையான மனுஷன், பிசாசினால் பாதிக்கப்பட்ட அந்த அகோர தன்மையாய் இருந்த மனுஷன், ஒரே நொடி பொழுதுல அவன் விடுதலையாகி அவன் சுகமானான் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். சரித்திரபூர்வமாய் பார்க்கும் பொழுது இந்த மனுஷன் இவனுடைய வாழ்க்கையை, அவன் நடந்த சம்பவத்தை மற்றவர்களுக்கு சொல்லி, இயேசு தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய வாழ்க்கையில செய்த அற்புதத்தை சொல்லி அநேகரை இயேசுக்குள்ள கொண்டு வந்தான் என்று சரித்திரபூர்வமாக சொல்லப்பட்டு வருகிறது. எனக்கு அன்பார்ந்த தேவஜனமே, இன்றைக்கு இயேசு உங்களை விடுதலையாக்க விரும்புகிறார். இயேசு இடம் கொடுப்பீர்களா? நாம் ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான வேளையிலும் உம்முடைய சமூகத்திலே வருகிறோம். ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும் என்று வேதத்திலே நாங்கள் வாசிக்கிறோம். சங்கீதம் முப்பத்தி மூன்று ஒன்பதிலே அவனமாய் இந்த நாளிலும் கர்த்தாவே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற, என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கிற இந்த அருமையான அன்பு குடும்பத்திற்கு இயேசுவின் நாமத்தில் ஒரு விடுதலை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஒரு அற்புதம் நடக்கட்டும். பிசாசினால் பாதிக்கப்பட்டு உடைக்கப்பட்டு வேதனையோடு இருக்கிற இவருடைய வாழ்க்கையில அற்புதம் நடக்கட்டும். ஆமென். இயேசுவின் நாமத்தில் அந்த பிசாசுகள் ஆமென் இந்த சரீரத்தை விட்டு வெளியேறி போவதாக இயேசுவின் நாமத்தில் விட்டு மாறட்டும். என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் அதை செய்வேன் என்று சொல்லி வாக்கு பண்ணி இருக்கிறீர். இந்த குடும்பத்தை அலைக்கழிக்கிற பொல்லாத ஆவி இயேசுவின் நாமத்தில் வெட்டு மாறட்டு. இயேசுவின் நாமத்தில் வெட்டு மாறட்டு. இந்த சரீரத்தை விட்டு வெட்டு மாறட்டு. இந்த தொழிலை விட்டு மாறட்டு. இயேசுவின் நாமத்தில் ஒரு அற்புதம் நடக்கட்டும் ஐயா. இழந்த நன்மைகளை அவர்கள் இயேசுவின் நாமத்தில் பெற்றுக்கொள்வார்களாக. விடுதலையும் சமாதானம் உண்டாகட்டும். கர்த்தர் ஜெபத்தை கேட்டதற்காய் கோடாகோடி ஸ்தோத்திரம். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நீர் அற்புதம் செய்து விட்டீர், அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை விடுதலையாக்கி இருப்பார். நிச்சயமாய் விடுதலை பெற்றுக்கொண்டீங்க. ஆண்டவர் ஸ்தோத்திரம். கர்த்தரை நீங்க மகிமைப்படுத்துங்க. இன்னும் வரும் இயேசுவை ரட்சகர் நிகழ்ச்சியின் மூலம் சந்திக்கும் வரையிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென், ஆமென்.
நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதிருங்கள். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் nine one five nine three seven zero five zero eight, nine four four three seven five nine three one four. மேலும் தேவ செய்திகளை அறிந்து கொள்ள நமது இயேசுவே இரட்சகர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். தேவ கிருபையும் தேவ சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.